எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கிராமத்து முறை மட்டன் மசாலா தான் இன்றைக்கி நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். இந்த ஒரு பொடி இருந்தால் போதுங்க. மட்டன், சிக்கன், வெஜ்ஜு குருமா எல்லாத்துக்குமே வச்சுக்கிறலாம். ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. தேவையான பொருள் பார்த்துடலாம். தனி மிளகாய் வத்தல், மல்லி, சோம்பு, கசகசா, சீரகம், ஏலக்காய், கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, பிரியாணி இலை, கல்பாசி, இவ்வளவு தாங்க தேவையான பொருட்கள். வறுக்கும்போது அளவுகள் எல்லாமே சொல்லிடுறேன். மஞ்சள், சோம்பு 200 கிராம் சேர்த்துக்கரலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா வறுத்துக்கிறலாங்க. இந்த பொருள் எல்லாமே வறுக்காமலே பச்சையாகவும் அரைக்கலாம். இன்றைக்கி நம்ம வறுத்து தான் அரைக்க போகிறோம். வறுத்து அரைச்சா டேஸ்ட்டு ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், வறுக்காமல் அரைக்கிறது ஒரு டேஸ்ட் கிடைக்குங்க. சோம்பு வறுத்தாச்சு. சீரகம் 100 கிராம் சேர்த்துக்கரலாம். சீரகம் நல்லா அப்படியே பொரிஞ்சு வரவும் அப்படியே நம்ம இறக்கிடணுங்க. கருகு விட்டோம்னா டேஸ்ட்டு வந்து மாறிடும், நல்லா இருக்காது. அதனால் கருகு விடாமல் நம்ம வறுத்து எடுத்துக்கிறணும். சீரகம் வறுத்தாச்சு. கசகசா 100 கிராம் சேர்த்துக்கிறலாம். ஏலக்காய் அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 4-5 சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஏலக்காய் வேண்டாம், வாசம் பிடிக்காதுன்னா நீங்கள் போட வேண்டாம். சோம்பு வறுத்தாச்சு. இப்போது மல்லி 1/4 கிலோ 250 கிராமு, விரலி மஞ்சள் 25 கிராமுங்க. அதையும் சேர்த்து நம்ம வறுத்துக்கிறலாம். மஞ்சள் வந்து கம்மியாக தான் போடணும். இந்த பொடி பார்க்கும்போது ரொம்ப மஞ்சளாக இருந்தால் நல்லா இருக்காது. இதுவுமே பார்த்திங்கன்னா கருகு விடாமல் நம்ம வறுத்துக்கிறலாம். எங்கள் அம்மா, எங்கள் அவ்வாவங்களாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மசாலாலாம் வறுத்து எப்படி அரைப்பாங்கன்னா, உரலில் நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் கொண்டு போய் மில்லில் அரைச்சிட்டு வருவாங்க. அப்போ தான் பொடி வந்து நல்லா நைஸாக இருக்கும், குழம்பும் நல்லா மணமாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னுவாங்க. இப்போ எங்கே நம்ம அப்படியே கொண்டு போய் மில்லில் அரைச்சிட்டு வந்துடுறோம். இப்போ பார்த்திங்கன்னா பட்டை 10 கிராமுங்க, கிராம்பு 10 கிராமு, கல்பாசி 10 கிராமு, அன்னாச்சிப்பூ 10 கிராமு, பிரியாணி இலை 10 கிராம். இவ்வளவுதாங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கரலாம். கருவேப்பிலை சேர்க்கும்போது நல்லா வாசமாகவும் நல்லாயிருக்கும் குழம்பு. இந்த ஒரு பொடி அரைச்சி வச்சுட்டிங்கன்னா வருஷத்துக்கும் கெட்டு போகாது. Veg kurma, non veg kurma, sukka, chicken gravy, chicken sukka எல்லாத்துக்குமே இந்த ஒரு பொடி இருந்தால் போதுங்க. அப்புறம் பொரியலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கூட்டு பொரியலுக்கெல்லாம் இந்த பொடி போட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ வத்தல் வந்து 250 கிராம் தாங்க. வத்தலும் மல்லியும் சம அளவு சேர்க்கணும். அப்போ தான் கொஞ்சம் காரசாரமாக நல்லாயிருக்கும் பொடி. காரம் இல்லாமல் இருந்தால் மழுமழுன்னு இருக்கும். உங்களுக்கு நீங்கள் கிரேவி, சுக்கா இதெல்லாம் வைக்கும்போது உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா தேவைன்னா தனி மிளகாத்தூள் வேணும்னா சேர்த்துக்குங்க எச்சா. இதுவே தாராளமாக காரமாக தான் இருக்கும்.
வத்தலும் காய வச்சது தாங்க, இருந்தாலும் சரி லைட்டாக சூடு பண்ணிக்கிறலாமேன்னு அப்படியே லேசாக அப்படியே எல்லாம் வறுத்தாச்சுங்க. இப்போ நல்லா ஆறவும் மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சிட்டு வர போகிறோம். அருமையாக நம்ம கிராமத்து முறை மட்டன் மசாலா ரெடி பண்ணியாச்சுங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ஒரு பொடியை வச்சு எல்லாமே செஞ்சுக்கலாம். மட்டன் குழம்பு வைக்கும்போது கொஞ்சம் இந்த இது பொடியுமே சேர்த்து நம்ம வச்சோம்னா நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.